அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாமக்கல்லில் சிறுநீரக விற்பனை விவகாரத்தில் மதுரையைச் சேர்ந்த மருத்துவ குழுவுக்கு தொடர்பு என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், அவர்கள் தொடர்பான விவரங்கள் தெரிய வந்திருக்கு.
நாமக்கல் மாவட்டத்தில் சிறுநீரக விற்பனை விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனுடைய முதற்கட்ட விசாரணையானது தற்போது முடிந்திருக்கிறது. அதில் பாத்தீங்கன்னா 6 பேரிடம் இந்த சிறுநீரக விற்பனையானது நடைபெற்றிருக்கிறது. 6 பேரினுடைய சிறுநீரகம் பெறப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாமக்கல்லில் மட்டும் 6 பேரிடம் இது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில முக்கியமாக திருச்சி போன்ற மாவட்டங்களிலும் இது நடைபெற்றிருக்கலாம் என்று தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை சிறுநீரகத்தை தானமாக கொடுக்க வேண்டும் என்றால் 3 கமிட்டி இருக்கு. குறிப்பா சென்னையில் ஒரு கமிட்டி இருக்கு, மத்திய மண்டலத்திற்கு மதுரையில் ஒரு கமிட்டி இருக்கு, மேற்கு மண்டலத்திற்கு கோவையில் ஒரு கமிட்டி இருக்கு. குறிப்பாக இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள், சிறுநீரகத்தை தானமாக கொடுத்தவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய கமிட்டி அப்ரூவலின் அடிப்படையில் தான் இது நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த கமிட்டி தான், அரசாங்கம் நினைத்த அந்த கமிட்டி தான் தானமாக கொடுக்கக்கூடியவரும் தானமாக பெறக்கூடியவரும் உறவினர்களா, அவர்களுடைய இருப்பிட சான்றிதழ் என்ன, எந்த அளவில் இவர்கள் உறவினர்கள் என்று தாசில்தார் அளவிலான ஒரு விசாரணை நடைபெற்றுதான் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கையில் எப்படி இவர்கள் இந்த போலியான முகவரிகள், பத்திரங்கள், உறவினர்கள் என்று இவர்கள் தயாரித்தார்கள், இதற்கு எப்படி இந்த கமிட்டி ஒப்புதல் அளித்தது என்பது தொடர்பான விசாரணையை அந்த கிட்னி அப்ரூவல் கமிட்டியிடம் விசாரணை நடத்த தற்போது திட்டமிட்டிருக்கிறது. திருச்சியை சேர்ந்த அரசு மருத்துவர்கள் அதிகாரிகளிடம் இந்த விசாரணையானது நடைபெற இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன்.